இந்த மாதிரி ரெட் டிஷ்ஷாக வெந்ததுக்கப்புறம் ஆயில் போட்டு எப்படி வந்திருக்கு பாருங்கள். தோசை மொறு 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 மொறுன்ட்டு அப்படியே கரு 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 கருன்னு அவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு தோசை. இன்னொரு தோசை இதில் இப்போ சேர்க்கலாம். வணக்கம், welcome to BanumathyGuru kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு பட்டாணி வச்சு ஒரு தோசை பண்ண போகிறோம். நல்லா கரு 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 கருன்ற மாதிரி தோசை, சூப்பரான தோசை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து அந்த தோசைக்கு சைட் டிஷ்ஷும் கரெக்டான ஒரு மேட்சாக செய்ய போகிறோம். இந்த தோசை வந்து அப்படியே கிறிஸ்பாக மொறு மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த தோசை எப்படி செய்யறதுன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதுக்கு பாருங்க, ஒரு கப் பட்டாணி, இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் பூண்டு, ஒரு 4-5 பல் பூண்டு, அதுக்கப்புறமா கொத்தமல்லி கொஞ்சம், ஒரு கால் கட்டு கொத்தமல்லி, இதெல்லாம் சேர்த்து இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பட்டாணி, இஞ்சி, பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு, கொத்தமல்லி எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல. இப்போது இதில் ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் தேவையான அளவுக்கு நம்ம எவ்வளோ பேருக்குமா தகுந்த மாதிரி இப்போது கொஞ்சமாக ஒரு கோதுமை மாவு. இது வந்து நைஸ் ரவா, சிரோட்டி ரவான்னு சொல்லுவாங்க. இது சின்ன ரவையாக இருந்தால் தோசை செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த தோசை இதை வந்து தோசைக்கு ஏற்ற ரவை இது. இது ஒரு 3/4 கப் சேர்த்துக்கலாம். அரிசி மாவு கொஞ்சம் ஒரு 2 டீஸ்பூன் போதும். இதுக்கு தேவையான சால்ட், இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போது கரைச்சிக்க போகிறோம். இன்னும் நல்லா தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். இதை நம்ம எப்படியோ அரைச்சதில் நிறைய தண்ணி சேர்க்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அரைச்சதெல்லாம் சேர்த்து இந்த மாவோடு சேர்த்து நல்லா கரைச்சி இப்போ வச்சுட்டு இதுக்கு தேவையான சைடிஷ் செஞ்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் இது ஊறினாக்க அதுக்கப்புறம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இது நல்லா இந்த ரவா தோசையை மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சி தான் இதில் வந்து நம்ம சேர்த்துக்கணும். நல்லா தண்ணியாக சேர்த்துக்கலாம் இதை.
எவ்வளோ தண்ணியாக முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணியாக இதை வந்து கரைச்சிக்கலாம். இப்போ எப்படியும் ரவை சேர்த்துருக்கோம், அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் அது வந்து நல்லா ஊறும்.
நல்லா நீர்க்க நல்லா கரைச்சிக்கலாம். ரவா தோசைக்கு எப்படி நல்லா தண்ணியாக கரைக்கணுமோ அந்த மாதிரி இன்னும் நல்லா டைலூட் பண்ணி கரைச்சிக்கலாம். ஒரு 10 மினிட்ஸ் இதை வந்து தட்டு போட்டு மூடி வைக்கலாம். இப்போது சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நல்லா காஞ்ச உடனே இப்போ கடலைப்பருப்பில் தான் ஒரு துவையல், அதாவது சட்னி செய்ய போகிறோம். கடலைப்பருப்பு நல்லா ஒரு 3 டீஸ்பூன் கடலைப்பருப்பு அதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் செவக்க விட்டுடலாம். இதை சூப்பராக இருக்கும். இந்த பட்டாணி தோசைக்கு வந்து இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னி நம்ம நார்மல் தோசைக்கு கூட செய்யலாம். அவ்வளோ டேஸ்டியான ஒரு சட்னி இது. சிவக்க ஆரம்பிச்சிருச்சு தோசை. தோசைக்கு ஏற்ற சட்னி சாரி. இப்போ வந்து இதுக்கு கொஞ்சம் மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 5 மிளகா, இது காரம் கம்மியான மிளகா, ஒரே ஒரு அந்த நார்மல் மிளகாவும் சேர்த்துக்கலாம் இதில். ரெண்டும் சேர்ந்து நல்லா மிளகாவும் கிறிஸ்பாகட்டும், கடலைப்பருப்பும் நல்லா சிவப்பாயிடுச்சு. இப்போது கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. தக்காளி ஒரு 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி 2 தக்காளி சேர்த்துக்கலாம் இதில். கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு வதக்கும்போது நல்லா சீக்கிரமாக இது வதங்கிடும். இப்போ இதுக்கு தகுந்த உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். இந்த சட்னிக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் ஒரு 2 மினிட்ஸ் வதக்கினா போதும். தக்காளி நல்லா கருகணுன்ற அந்த அளவுக்கு வதங்கணுன்றது இல்லை, ஓரளவுக்கு வதங்கினாக்கா போதும். கொஞ்சம் கொத்தமல்லியும் இதில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் அந்த கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறமா ஒரு நிமிஷம் வதக்கிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சு நம்ம இதை வந்து சட்னி அரைச்சிக்கலாம்.
தோசை மாவு, அதாவது சட்னி அரைச்சாச்சு. இப்போ வந்து தோசை மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நீர்க்க இருக்கணும். நம்ம கலக்கி கலக்கி தான் இதை வந்து கல்லில் சேர்க்கணும். இப்போ நல்லா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஆக்சுவலாக சேர்க்கலாம். நல்லா தண்ணியாக இருந்தால் தான் தோசை நல்லா கிறிஸ்பாக வரும். ரவை, அரிசி மாவு, கோதுமை மாவு எல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ எடுத்து இதை கல் காஞ்சிருக்கு, இதில் இப்போது சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி தான் விடணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சிம்மில் மாவு விட்டுட்டு இப்போ கொஞ்சம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடலாம். இப்போது நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வெந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு வரணும். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தோசை. பட்டாணி வச்சு செய்யக்கூடிய தோசை. நல்லா கொத்தமல்லியும் போட்டு நல்லா க்ரீனிஷாக எல்லாருக்கும் சாப்பிட ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கக்கூடிய தோசை இது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், அவ்வளோ பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடக்கூடிய ஆள்ற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணால் தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து நம்ம எந்த அளவுக்கு வெந்திருக்கு பார்க்கலாம் பாருங்கள். இன்னும் நல்லா வேகணும். இது வெந்து அப்படியே ரெட்டிஷ்க்கு சேஞ்ச் ஆகணும். தோசை இந்த மாதிரி இவ்வளோ நேரம் எண்ணெய் விடலை. இப்போது நல்லா பாருங்கள், இந்த மாதிரி உள்ளெல்லாம் நல்லா ரோஸ்ட் மாதிரி ரெட்டாக ஆனதுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தான் நான் எண்ணெயே விடுறேன் தோசைக்கு. இந்த தோசை இந்த மாதிரி மெத்தடில் பண்ணதால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெட் டிஷ்ஷாக வெந்ததுக்கப்புறம் ஆயில் போட்டு எப்படி வந்திருக்கு பாருங்கள். தோசை மொறு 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 மொறுன்ட்டு அப்படியே கரு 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 கருன்னு அவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு தோசை. இன்னொரு தோசை இதில் இப்போ சேர்க்கலாம். தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி சேர்த்த தோசை, அதுக்கு சேர்த்த சைட் டிஷ் நல்லா பாருங்கள். மொறு மொறு மொறான்னு எப்படி இருக்கு பாருங்கள். சவுண்டு வருது பாருங்கள். அருமையான அப்படியே நல்லா கரும் கரும் கரும்னு தோசை அருமையான சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கு. நல்லா மொற மொற மொறான்னு நல்லா வந்திருக்கு.
நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். பட்டாணி சேர்த்த தோசை நல்ல க்ரீனிஷான ஒரு நல்ல தோசை சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, கமெண்ட் கொடுங்க. இதுவுமே ஒரு வித்தியாசமான தோசை. இப்போ பட்டாணி சீசனில் வந்து நம்ம அந்த பட்டாணியை வச்சு செய்யும்போது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு தோசை, ஹெல்த்தியான ஒரு தோசை. சாப்பிட்டு பார்க்கலாம் பாருங்கள். நல்லா மொறு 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 மொறுன்னு அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. அவ்வளோ கரு கரு கருன்னு வெளியவே சவுண்டு வருது, அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.